வணக்கம். சென்னை திருவான்மியூரில் வேளச்சேரி கிழக்கு பகுதி திமுக இளைஞரணி சார்பில் கலைஞர் பிறந்தநாள் விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. சென்னை திருவான்மியூர் பெரியார் நகரில் சென்னை தெற்கு மாவட்டம் 173வது மாவட்டம் வேளச்சேரி கிழக்கு பகுதி திமுக இளைஞரணி சார்பில் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களின் பிறந்தநாள் விழா மற்றும் நான்காண்டு திராவிட மாடல் சாதனை விளக்க தெருமுனை கூட்டம் வேளச்சேரி கிழக்கு பகுதி இளைஞரணி துணை அமைப்பாளர் எம்.ஆர். ஆதித்தன் ஏற்பாட்டில் 173வது வட்ட செயலாளர் வழக்கறிஞர் மா. தமிழரசு வரவேற்பில் நடைபெற்றது. இந்த சாதனை விளக்க பொதுக்கூட்டத்திற்கு தலைமை கழக பேச்சாளர்கள் பொள்ளாச்சி சித்திக், மு. முஸ்தாக் ஆகியோர் கலந்து கொண்டு திராவிட மாடல் அரசின் சாதனைகளை பொதுமக்களிடம் எடுத்துக் கூறினர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் வேளச்சேரி சட்டமன்ற உறுப்பினர் அசன் மௌலானா மற்றும் விருகம்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் பிரபாகர் ராஜா ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் வேளச்சேரி கிழக்கு பகுதி செயலாளர் துரை கபிலன், வட்ட செயலாளர் தனசேகர், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் விநாயகமூர்த்தி, தலைமை பொதுக்குழு உறுப்பினர் பாலசுந்தரம், பகுதி துணை செயலாளர் ஸ்ரீகாந்த், சந்தானம் உள்ளிட்ட ஏராளமான கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.